உலகம் யாவையும் தாமுலவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அழகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவருக்கே சரண் நாங்கள். அனைவருக்கும் வணக்கம். சென்ற வார காணொலியில் விஸ்வாமித்திரர் தசரனிடம் எங்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா நான் கடைசியாக வரக்கூடிய இடம் உன்னுடைய பொன்னகர் அல்லவா அப்படின்னு ஒரு பாடலை பார்த்தோம். என்னனைய முனிவரரும் இமையவரும் இடையூறு ஒன்று உடையரானால் அப்படின்னு வரக்கூடிய பாடல்ல பொன்னகர் அல்லாது புகழ் உண்டோ இகழ் கடந்த புலவு வேலோய் அப்படின்னு. அதற்கு பிறகு இரண்டு பாடல்கள் வருது. அதாவது அப்பேற்பட்ட தசரதனுடைய பராக்கிரமம் என்ன அப்படின்னு விஸ்வாமித்திரர் அவனுக்கு ஒரு ஹிஸ்டரியை அப்படியே ஞாபகப்படுத்துற மாதிரி, உன்னுடைய போர்த்திறன் என்ன, உன்னுடைய பராக்கிரமம் என்ன அப்படின்னு, சம்பராசுர யுத்தத்துல நீ எப்படி ஜெயிச்ச அப்படின்னு அவனுக்கு அப்படியே இன்னும் கொஞ்சம் அவனை பெருமைப்படுத்தி சொல்வது. அதற்கு பிறகு தசரதன் வந்து நான் இப்போ உங்களுக்கு என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு கேட்கிறேன். அதான் ஒரு அழகு. அதாவது அப்பேற்பட்ட ஒரு பெரியவர் நம்ம இடம் ஒரு பிரச்சனைன்னு கேட்கும்போது இந்த பிரச்சனை என்ன அப்படின்லாம் கேட்காம இப்ப நான் என்ன செய்யணும் அப்படின்னு ஸ்ட்ரைட்டா பாயிண்ட்டுக்கு வந்துடுறான். நீ என்ன செய்யணும் அல்லது என்ன கொடுக்கணும் அப்படிங்கிறதான் இந்த வார பாடலுடைய பொருள். அதாவது அதோடைய பேக்டிராப் என்னன்னா, விஸ்வாமித்திரர் காட்டுல ஒரு தவம் செய்ய போகிறார். அந்த தவத்துக்கு எனக்கு ஒரு ரிப்போர்ட் வந்திருக்கு, இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட் மாதிரி. அதை அந்த தவத்தை இடையூறு செய்வதற்கு இரண்டு அரக்கர்கள் வரப்போறாங்கன்னு நான் கேள்விப்பட்டேன். எனக்கு நான் தவத்துல இருக்கிறதுனால எனக்கு அதை பாதுகாப்பாக இருக்கக்கூடிய ஒரு ஆள் உங்ககிட்ட இருந்து வேணும். அது யாரை கேட்டாரு, எப்படி கேட்டாரு அப்படிங்கிறது தான் இந்த வார பாடலுடைய இது. இதுல பல அழகுகள் சொல்லப்பட்டிருக்கு. அதாவது கம்பனுடைய கவிநயம், விஸ்வாமித்திரோட நாவன்மை, எப்படி சொன்னால் எதை வைத்து சொல்லிக் கொண்டால் அதாவது ரொம்ப சுலபமா புரியும் அப்படின்னு கம்பன் சொல்லியிருக்கிறது. அதாவது சொல்லக்கூடிய செய்திய நம்மளுடைய அன்றாட வாழ்க்கையோட ஒப்பிட்டு புரிந்து கொள்ள முடியும் அப்படிங்கிறதுக்கு ஒரு சிறந்த உதாரணம் இந்த பாடல். பாடலை பார்ப்போம். தருவனத்தில் யான் இயற்றும் தகை வேள்விக்கு இடையூறா தவம் செய்வோர்கள் வெருவரச் சென்று அடை காம வெகுளி என நிருதர் விளக்கா வண்ணம் செருமுகத்து காத்தி என நின் சிறுவர் நால்வரில் கரிய செம்மல் ஒருவனை தந்திடுதி என உயிர் இரக்கும் கொடுங்கூற்றின் உளையச் சொன்னான் அப்படிங்கிறாரு. அதாவது உன்னோட உயிரை கொஞ்சம் கூட அப்படின்னு ஒரு யமதர்மன் கேட்டா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு வார்த்தையை கேட்டுட்டாராம் தசரதன் கிட்ட. யாரு? விஸ்வாமித்திரர். அப்படி என்னப்பா கேட்டுட்டாரு அப்படின்னா, அதாவது எதற்காக கேட்டார் அப்படின்னு முதல் இரண்டு வரியில சொல்றாரு. தருவனத்தில் யான் இயற்றும் தகை வேள்விக்கு இடையூறா. அதாவது தருவனம் அப்படின்னா வனம், நந்தவனம், எல்லாவற்றையும் தரக்கூடிய அப்பேற்பட்ட சித்தாசிரமத்தில், அதான் தருவனத்தில், அந்த வனத்தில், அந்த வனத்தில் யான் இயற்றும் தகை வேள்விக்கு, நான் இயற்றக்கூடிய ஒரு வேள்விக்கு, ஒரு யாகத்துக்கு இடையூறா, இடையூறாக வரக்கூடிய, என்ன இடையூறுனா தவம் செய்வோர்கள் சென்று அடை, அதாவது அந்த அந்த சித்தாசிரமத்தில் தவம் செய்யக்கூடிய முனிவர்களுக்கு இடையூறாய் சென்று அடையக்கூடிய அந்த இரண்டு அரக்கர்கள், நிருதர்னா அரக்கர்கள், நிருதர் விளக்கா வண்ணம், அந்த நிருதர் அரக்கர்கள் வராத வண்ணம் ஏன் அந்த அரக்கர்கள்னு பேர் சொல்லாம காம வெகுளி அப்படிங்கிறது? இதுதான் நான் சொன்னேன், சொல்லக்கூடிய செய்தியை எப்படி சொன்னால் நமக்கு புரிந்து கொள்ள முடியும் அப்படின்னு. ஏன்னா வால்மீகி ராமாயணத்துல முத முதல்ல அந்த வில்லனுடைய ஆளை அறிமுகப்படுத்தக்கூடிய இடம். இப்ப நம்ம இந்த படத்துல எல்லாம் பார்க்கும்போது வில்லன் கிட்டேருந்து ஒரு ஆள் வருவான், அவனை அறிமுகப்படுத்துறதே ஒரு பெரிய பில்டப்பா இருக்கும். கிட்டத்தட்ட வால்மீகி ராமாயணத்துல டைரக்டா அந்த ரெண்டு பேரோட சொல்லிடுறாரு, சுபாகு மாரீசன் அப்படின்னு அந்த ரெண்டு பேரை சொல்லிடுறாரு. ஆனா கம்பன் எப்படி சொல்றான், அதுதான் கம்பனுடைய அழகு. அதாவது காம வெகுளி அப்படிங்கிற, அதாவது நமக்கு வந்து 6 குணங்கள் இருக்கு. அதுதான் வந்து நம்மளுடைய நம்மை வந்து அந்த தன்மையை அடைய விடாமல், அதாவது இறைத்தன்மையை அடைய விடாமல் தடுப்பது அப்படின்னா காமம், கோபம், லோகம், மோகம், மதம், ஆச்சரியம் சொல்லுவாங்க. இந்த 6த்துக்கும் தலையாக இருப்பது காமமும் கோபமும். அதான் காம வெகுளி, அதான் நிருதர் விளக்கா வண்ணம். அதாவது அந்த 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 வெளியில இருக்கிற அரக்கத்துக்கு பேரு வந்து சுபாகு மாரிசனா இருக்கலாம். ஆனா அதே அரக்கன் தான் உள்ளுக்குள்ள இருந்து அதற்கு பேர் வந்து காமமும் வெகுளியும் அப்படிங்கிறாரு. நம்ம இன்னைக்கே சொல்றோம், எனக்கு கோபம் வந்துச்சுன்னா எனக்குள்ள இருக்கிற அரக்கன் வெளில வந்துருவான்னு நம்ம சொல்லுவோம். அப்போ என்னன்னா அதைத்தான் கம்பன் சொல்றோம், அந்த இயல்போட நம்ம எப்படி சிந்திக்க முடியும் அப்படின்னு இந்த கம்பனுடைய ஒரு அவனுடைய கவிநயம் எழுதக்கூடிய இடமாக எனக்கு தோணுது. அப்பேற்பட்ட அந்த அரக்கர்கள் வராத வண்ணம் நீ எனக்கு என்ன பண்ணணும், செருமுகத்து காத்தி என நின் சிறுவர் நால்வரில் கரிய செம்மலை ஒருவனை தந்திடுதி. அதாவது காந்தியோட இருக்கக்கூடிய அப்பேற்பட்ட ஒரு தேஜஸோடு இருக்கக்கூடிய உனக்கு 4 பையன்னு கேள்விப்பட்டேன், அதுல கருப்பா இருக்கக்கூடிய பையன் எனக்கு கொடுத்துரு. அதுல ஒரு அது இத்தனைக்கும் யாருன்னு பேர் எக்ஸ்பிளிசிட்டா சொல்லல. ஆனா அதை கேட்ட உடனே எப்படி இருக்கான் தசரதனுக்கு, உயிர் இரக்கும் கொடுங்கூற்றின் உளையச் சொன்னான். ஏன்னா தசரதனுக்கு உயிர் எங்க இருக்கு, வெளியில தான் இருக்கு. அந்த வெளியில இருக்கிற உயிருக்கு பேர் என்ன, ராமன் அப்படின்னு நம்ம முன்னாடி ஒரு பாடல்ல பார்த்தோம். அந்த உயிரை கொடுத்துறேன் அப்படின்னு கேட்டா எப்படி இருக்குமோ அப்படி கேட்டாராம், கொடுங்கூற்றின் உளையச் சொன்னான். இந்த இடத்துல வந்து ராமன் அவர் சொல்ல, ஆனா ஒரு ஒரு இது கொடுக்குறாரு, கரிய செம்மல். 4 பேர் இருக்கான், அதுல 2 பையன் கருப்பா இருக்கான், 2 பையன் சிவப்பா இருக்கான். யாரு, பரதனும் சத்ருகனனும், பரதனும் ராமனும் கருப்பு, இலக்குவனும் சத்ருகனனும் சிவப்பு. ஸோ அப்ப 2 பேரும் அவுட் ஆஃப் ஸ்கோப். யாரு, பரதனும் இலக்குவனும் சத்ருகனனும் இப்ப இந்த இதுலயே இல்லை. அப்ப இருக்கக்கூடியது மீதி இருக்கக்கூடியது ராமனும் பரதனும். இதுல செருமுகத்து காத்தி என நின் சிறுவர் நால்வரில் கரிய செம்மலை ஒருவனை தந்திடுதி அப்படின்னு. ஏன்னா ராமனை முன்னிட்டு தான் எல்லாமே அப்படின்னு நம்ம முன்னாடி ஒரு பாடல்ல பார்த்தோம். இப்பரிசு அணிநகர் உரையும் யாவரும் மெய்ப்புகழ் புனைந்துர தப்பர அடிநிழல் தழுவி ஏத்துற முப்பரம்பொருளுக்கு முதல்வன் வைகுறும் நாள். இப்படியாக வளர்ந்தான் ராமன் அப்படின்னு ராமனை ஒட்டி 3 பேரும் வளர்ந்தார்கள் அப்படின்னு ராமனை முன்னிட்டுத்தான் எல்லாமே சொல்லப்படுகிறது. அப்பேற்பட்ட உன்னுடைய கரிய செம்மல் ராமனை கொடுத்துறேன் அப்படின்னு சும்மா அப்படி ஒரு போற போக்குல உன்னோட உயிரை கொஞ்சம் கூட அப்படின்னு யமதர்மன் கேட்டா எப்படி இருக்குமோ அப்படியாக இருந்ததான் தசரதனுக்கு. ஏன்னா யமதர்மன் வந்து இந்த நோட்டீஸ் பீரியட் எல்லாம் கொடுத்து தூக்க மாட்டான். ஆனா இங்க வந்து எப்படின்னா உனக்கு நான் ஒரு நோட்டீஸ் பீரியட் கொடுத்துட்டு நான் உன்னுடைய உயிரை கொடுன்னு கேட்டா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருந்தது யாருக்கு, தசரதனுக்கு அப்படின்னு சொல்வதாக இந்த பாடல் அமைகிறது. இதற்கு தசரதன் என்ன சொன்னான் அப்படின்னு அடுத்த வார பாடலை பார்ப்போம். இந்த வார பாடலை மீண்டும் ஒரு முறை இருப்போம். தவம் தருவனத்தில் யான் இயற்றும் தகை வேள்விக்கு இடையூறா தவம் செய்வோர்கள் வெருவரச் சென்று அடை காம வெகுளி என நிருதர் விளக்கா வண்ணம் செருமுகத்து காத்தி என நின் சிறுவர் நால்வரில் கரிய செம்மலை ஒருவனை தந்திடுதி என உயிர் இரக்கும் கொடுங்கூற்றின் உளையச் சொன்னான் அப்படிங்கிறது. மீண்டும் மற்றொரு காணொளி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.